வாழ்க்கை முடிஞ்சு போகுதுன்னு நினைக்கிறியா? இருக்கிறது கொஞ்ச நாள் தான். டாக்டருங்க சொல்லிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ இருப்பேன்னு சொல்லிட்டு. ஆனா அப்பா சொல்றாரு, இல்ல, உன்னை காக்கும்படியாக என்னுடைய தூதர்களை நான் அனுப்புகிறேன். உன்னை காக்கும்படியாக என்னுடைய தூதர்கள் உனக்கு முன்பதாக புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நீ மரணத்தை சந்திப்பதற்கு அவசியம் இல்லை தேவஜனமே. உன்னை காக்கும்படியாகவே என் கர்த்தர் இறங்கி இருக்கிறார். துடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு நீ நினைக்காத. எதிர்பாராத நேரத்தில் தம்முடைய தாசரை அனுப்பி உன்னுடைய பிள்ளையையும் நான் பாதுகாப்பேன், உன் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன். ஏன் தெரியுமா? நான் அவரையே நான் நம்பி இருக்கிறேன். நான் அவரையே நான் நம்பி இருக்கிறேன். நான் அவரையே நான் நம்பி இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிந்து போவதல்ல. இனி வருகிறதான மாதங்களிலே என் கர்த்தருடைய ஆவியானவர் செய்ய போகிற மகத்துவமான காரியங்களை நான் நிச்சயம் காண போகிறேன்.